என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ சொல்லியிருப்போம். thalaivar 173 வந்து ட்ராப் அவுட் ஆகிடுச்சு sundar c கிட்டேருந்து. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுவுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லப்படுது. ஸோ அந்த காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 173 ட்ராப் அவுட் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ரஜினி சாருக்கு வந்து ஒன் லைன் பிடிக்கல அப்படின்னு, அதாவது ஸ்டோரி வைஸ் கதை பிடிக்கல அப்படின்றது தான். பட் இப்போ ஒன் ஆஃப் the ரீசனாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹிப்ஹாப் தமிழா வந்து இந்த படத்துக்கு பாட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா RKFI ஃபிலிம்ஸ்லேருந்து. ஏன்னா இவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம் சூப்பர் ஸ்டார், அதனால கமல்ஹாசனும் ஹிப்ஹாப் ஆதி வேணாம் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ அதுவுமே வந்து நம்ம sundar c சாரால் ஏற்றுக்க முடியல. ஸோ அதனாலையுமே வந்து ஒன் ஆஃப் the ரீசனாக வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கருத்தப்படுது. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்று அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். நன்றி நண்பா.